இந்த 2025வது வருஷம் கார்த்திகை தீபம் வந்து டிசம்பர் 3ஆம் தேதி கரெக்டாக புதன்கிழமை வந்து வருது. அதுக்கு முன்னாடி நாள் நாம பரணி தீபம் ஏற்றுவோம் 6 மணிக்கு மேலே. கார்த்திகை தீபம் அப்படின்னாலே எல்லாருக்குமே ஞாபகம் வரக்கூடியது விளக்கு தான். நம்ம வந்து விளக்கு வீடு முழுக்க ஏற்றி அலங்காரம் பண்ணுவோம். அதே போல் வருஷம் வருஷம் ஏற்றின அகல் விளக்கு எத்தனை எடுத்து வச்சிருந்தாலும் அந்த வருஷத்துக்குன்னு புதுசாக வந்து ஏதாவது ஒரு 2 விளக்கு 3 விளக்காவது வந்து சாஸ்திரத்துக்காக வாங்கிட்டு நாம் வந்து புதுசாக ஏற்றுவோம். அந்த பழைய விளக்குகளோட சேர்த்து வீடு ஃபுல்லாக அகல் விளக்கு ஏற்றும் போது அவ்வளோ ஒளிர் விட்டு எரியும். அந்த ஜோதி பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். அது கூடவே அழகுக்கு அழகு சேர்க்கிற மாதிரியான இந்த ஒரு விளக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா பூ வடிவத்தில் இருக்கக்கூடிய விளக்கு. அதுக்கு வந்து திரியுடைய ஸ்டாண்டும் திரியும் அவங்களே கொடுத்துருவாங்க. அந்த திரியை போட்டு எண்ணெய் விட்டு விளக்கு ஏற்றணும் அப்படின்னா அதுவும் சாயந்தரம் 6 மணிக்கு மேலே இருட்டில் ஏற்றும் போது ஜோதி ஒளியில அந்த விளக்கு கலர் கலரா தரையில படுறது அவ்வளோ அழகா இருக்கு. இது பிளாஸ்டிக் இல்ல, ceramic தான். ஸோ உருகாது. ஆனந்தி ட்ரேடர்ல கிடைக்கும். டீடைல்ஸ் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல இருக்கு. உங்களுக்கு வேணும்னா செக் அவுட் பண்ணி பார்த்துக்கோங்க. பாய்.